ஹாய் சில்ட்ரன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Sree Lalitha Kadhai Neram பகுதிக்கு போகலாமா? நம்முடைய சேனல் நேம் தான் Sree Lalitha Kadhai Neram. இதில் moral stories, devotional stories, maths game, general knowledge points இதெல்லாம் வந்துட்ருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு Maths game கணக்கு விளையாட்டு ஒன்று போட்டிருந்தேன். அதனுடைய விடைகளை வந்து இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது ஒரு 3 கொஸ்டின் கேட்டிருப்பேன், அதனுடைய ஆன்சர்ஸை இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது முதல் கேள்வி என்னென்னா, கணேஷ் அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தான். அவன் ஒரு நாள் 45 என்கிற எண்ணை வந்து 4ஆக பிரித்தான். அதாவது அந்த எண்களை ஒன்றுக்கு கீழே ஒன்றா எழுதி கூட்டினா 45 வரும் டோட்டலாக. அது வந்து என்னென்ன நம்பர்ஸ், அந்த 4 எண்களும் என்னென்ன நம்பர்ஸுங்கிறது கேட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல், அதாவது 4 வரிசையில் எழுதியிருக்கான் இல்லையா, அதை முத வரிசை, அதாவது முதல் எண்ணு கூட 2 அப்படிங்கிற நம்பரை கூட்டுனான், அதாவது ஆட் பண்ணான். செகண்ட் இருக்கிற அந்த இரண்டாவது எண்ணிலிருந்து அந்த 2 வந்து கழித்தான், அதாவது சப்ட்ராக்ட் பண்ணான். மூன்றாவது எழுதியிருக்கிற அந்த நம்பரை 2ஆல் மல்டிப்ளை பண்ணான், அதாவது பெருக்கினான். நான்காவது இருக்கிற எண்ணை 2ஆல் வகுத்தான், டிவைட் பண்ணான். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் தான் வந்தது. அந்த எண் வந்து அந்த 4 எண்களும் என்ன அப்படிங்கிறத முதல் கேள்வியாக கேட்டிருந்தேன். அதனுடைய ஆன்சரை நம்ம பார்க்கலாம். அதாவது 8, 12, 5, 20, இதுதான் அந்த 4 எண்களும். இதை நீங்கள் கூட்டி பாருங்கள், 45 வரும். இப்போது முதல்ல 8 கூட அந்த 2 வந்து ஆட் பண்ணால் 10 தான் வரும். அதே மாதிரி செகண்ட் எழுதியிருக்கிற அந்த 12ஆம் நம்பர் கூட 2ஆவது நம்பரை கழித்தனா 10 தான் வரும். அதே மாதிரி மூன்றாவது எழுதியிருக்கிற நம்பர் 5, அதனோட 2 மல்டிப்ளை பண்ணால், அதாவது பெருக்கினா 10 தான் வரும். அதே மாதிரி நான்காவது எழுதியிருக்க நம்பர் 20, அதை வகுத்தா, அதாவது 2 கொண்டு வகுத்தா, டிவைட் பண்ணால் 10 தான் வரும். இதுதான் அந்த முதல் கேள்வியோட ஆன்சர். சரிங்களா? இப்போ இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருந்தேங்கிறத பார்க்கலாம். அதாவது 1 முதல் 9 வரை உள்ள எண்களை வந்து 3 3ஆக வரிசையில் எழுதணும். அது எனி நம்பர்ஸாக இருக்கலாம். 3, அதாவது எடுத்துக்காட்டாக 192, 384, 576, 76ன்னு நான் சொல்லியிருந்திருப்பேன். அந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் உதாரணமாக கொடுத்துருந்தேன். அதே மாதிரி எத்தனை வரிசை நாம் எழுதலாம் அப்படிங்கிறத நான் கேட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த 3 டிஜிட் உள்ள 3 வரிசை உள்ள நம்பர்கள் இருக்குது இல்லையா, இதில் வந்து முதல் வரிசை வந்து 3ஆல் பெருக்கினா, அதாவது மல்டிப்ளை பண்ணால் கடைசி வரிசை வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதே மாதிரி 1 முதல் 9 வரை உள்ள நம்பர்ஸில் 3 இந்த மாதிரி எத்தனை வரிசைகள் நம்ம எழுதலாம் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதனுடைய ஆன்சர்ஸும் இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற படத்தில் வரும். அதாவது 219 438 35657 இது முதல் வரிசை. இதை வந்து நீங்கள் முத வரிசையை 3ஆல் பெருக்கி பாருங்கள், கடைசி வரிசை கிடைக்கும். அதே மாதிரி நடுவரிசை, கடைசி வரிசையிலேருந்து நடுவரிசையை கழிச்சா முத வரிசை கிடைக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு வரிசை. அதே மாதிரி இரண்டாவது 273 546 819, இது ஒன்று கீழே ஒன்றா எழுதி பாருங்கள். இது முத வரிசையிலேருந்து முத வரிசையை 3ஆல் பெருக்கினா கடைசி வரிசை வரும். அதே மாதிரி கடைசி வரிசையிலேருந்து நடு வரிசையை கழித்தா முதல் வரிசை இதுலேயும் வரும். அதே மாதிரி அடுத்த வரிசை 327 654 981, அதாவது 327 654 981. இதையும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ஆன்சர் வரும் கரெக்டாக. இப்படி 1 முதல் 9 வரைக்கும் இடையில உள்ள நம்பர்ஸை வச்சு நம்ம இந்த மாதிரி ஃபார்ம் பண்ணலாம். இது ரெண்டாவது கேள்வியோட ஆன்சர். அதே மாதிரி மூன்றாவது கேள்வி என்ன கேட்டிருந்தேன்னா, மாலா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து அவங்க அக்கா கிட்ட ஒரு கூட்டல் கணக்கு போட்டிருந்தா. விடை வந்து அது ரொம்ப ஒரு வினோதமான விடையாக இருந்தது. அதாவது 111,11,11,111 அப்படின்னு வந்தது. சரிங்களா? அதாவது 10 டிஜிட்லேயும் 1 தான் வரும். அதே மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆன்சர் வந்து அப்போ அவங்க அக்கா வந்து இதை நீ எப்படி செஞ்ச, என்ன நம்பர்ஸ் எல்லாம் கூட்டுன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தா. அப்போது மாலா சொல்லியிருந்தா, 1 முதல் 9 வரை உள்ள எண்களை பயன்படுத்தி தான் நான் அந்த கணக்கு போட்டிருந்தேன். இதில் வந்து 0 மட்டும் கிடையாது, அதாவது 0 கிடையாது. இந்த 1 என்கிற எண்ணை வந்து 3 தடவை பயன்படுத்தலாம். அதே மாதிரி மற்ற எண்கள் ஒன்று ஒன்றையும் 2 தடவை நம்ம உபயோகம் செய்யலாம். அது என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிருந்தா. இதனுடைய ஆன்சரும் நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி, அதாவது 2 டைப்பில் நம்ம பண்ணலாம். அதாவது முதல் டைப் என்னென்னா 1லேருந்து 9 வரை 1 2 3 4 5 6 7 8 9, இது முதல் வரிசை. ரெண்டாவது வரிசை அப்படியே தலைகீழ 9 8 7 4 7 6 5 4 3 2 1 அப்படியே எழுதி அதுக்கு கீழே 1ஆம் நம்பரை நீங்கள் கூட்டுனா இந்த ஆன்சர் வரும். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட், இன்னொரு மாதிரியும் நம்ம இந்த இதே ஆன்சர் வர மாதிரி ஒரு கணக்கு போடலாம். அது என்னென்னா 99 88 77 66 5, இது மொதல் வரிசை. ரெண்டாவது வரிசை 11 22 33 44 5, கீழே 1ஆம் நம்பரை கூட்டுனா இதே ஆன்சர் வரும். இதுதான் அந்த 3 கேள்வியோட ஆன்சர்ஸும்.
நீங்கள் வந்து இது செஞ்சு பார்த்தது சரியாக வந்ததா என்னன்னு எனக்கு தெரியலை. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இது சரியாக வரும். இனி ஒரு அடுத்த பதிவில் நம்ம உங்களையெல்லாம் மீட் பண்ணலாம். நான் இடையிடையே ராமாயண கதையும் போட்டுட்ருக்கேன். இந்த நம்ம ப்ளேலிஸ்ட்டில் எல்லாம் செப்பரேட் பண்ணி ஒவ்வொரு கேட்டகரிஸில் வச்சுருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இனி அடுத்த பதிவில் உங்களையெல்லாம் மீட் பண்ணுறேன். நம்முடைய சேனல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை.